விநாயகர் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் மிகவும் பிடித்தமான கடவுள். குறிப்பாக குழந்தைகளுக்கு பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்று சொல்வதற்கிணங்க நம் கைகளாலேயே பிடித்து வைத்து பூஜை செய்யலாம். அந்த அளவிற்கு பக்தர்களுக்கு மிகவும் எளிமையான கடவுள். மூல முதற்பொருளாக விளங்கும் இறைவன். ஒவ்வொரு இந்துக்களின் தினசரி வாழ்வில் அவரை துதித்தே அனைத்து செயல்களையும் தொடங்குகின்றோம். இவரை தரிசித்த மாத்திரத்திலேயே நம் மனதில் அமைதி பிறக்கும், பக்தி எல்லையின்றி தோன்றும்.
விநாயகர் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. காரணம் என்னென்னா, நான் அவருடைய தம்பி. நான் உலகம் ஃபுல்லாக சுற்ற ஆரம்பித்தேன். அவர் ஒரே ஒரு மாம்பழம். வீட்டில் கூட அப்பப்போ பேசும்பொழுது உனக்கு தான் மாம்பழம் கிடச்சிருச்சே அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. அதனால் எங்கள் அண்ணங்கிட்ட கூட அதான் சொல்லுவேன், நீ மாம்பழத்தை வாங்கிட்ட, நான் ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. ஊரில் கிராமத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக கொண்டாடுவோம் விநாயகர் சதுர்த்திங்கிறது. காரணம் என்னென்னா, நம்மளுடைய அன்றாட விஷயங்களை வந்து எந்த தங்கு தடை இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை வந்து முழு முதற் கடவுளான, அதான் எல்லோரும் சொல்லுவாங்க, முழு முதற் கடவுள், மூத்த கடவுள். அவரை வணங்கிட்டு அவரை தொட்டுட்டு போனாக்க, காரணம் என்னென்னா, எந்த மனசுலையும் கள்ளங்கபடம் இல்லாமல் அவர் சேர்த்து வைக்கிறதுக்கான விஷயங்கள் இல்லாமல் ஒரு நல்ல இதயத்தோடு இருப்பார் அப்படிங்கிறது.
பிள்ளையார் மிகவும் எளிமையான தெய்வம். சிறுவர்களின் விளையாட்டு பாடல் முதல் இலக்கிய பாடல்கள், வேத மந்திரங்கள், நவீன தமிழ் கவிகள், கிராமிய பாடல்கள் என தொடர்ந்து களத்துமேட்டு பாடல்கள் வரை எல்லா தரப்பு மக்களாலும் அணுகப்படுபவர். அந்த பாடல்கள் போற்றுதல் முதல் கேலி கிண்டலாக பாடும் அளவு மக்கள் மனதிற்கும் நெருக்கமான உறவானவர்.
முத்தமிழ் அடைவினை முற்படுகிறதனில் முற்பட எழுதிய முதல்வோனே.
எளிமையாக ஒரு பிடி களிமண்ணையோ நாட்டு பசுவின் சாணத்தையோ அல்லது மஞ்சளையோ பிடித்து வைத்து விட்டால் பிள்ளையார் வந்து விடுவார். அருகம்புற்களை பிடுங்கி போட்டால் போதும், மாலைகள் ஆபரணங்கள் கேட்க மாட்டார். மரத்தடி, குளக்கரை என்று எளிமையாக இருப்பார். இவை அனைத்துமே விநாயகரின் எளிமையை மட்டுமல்ல, அனைவராலும் அணுகப்படுபவர் என்பதற்கு உதாரணங்களாகும். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி தினமான பிள்ளையாரின் பிறந்த தினத்தை பிள்ளையார் சதுர்த்தி விழாவாக உலகெங்கிலும் உள்ள இந்துக்கள் மிக விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். பொது இடங்களிலும் கோவில்களிலும் அவரவர் இல்லங்களிலும் விநாயகரை பூஜித்து விழா முடிந்ததும் அவரின் திருவுருவத்தை அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு ஊர்வலமாக எடுத்துச் சென்று கரைப்பது வழக்கம்.
ஓம் வாகர்த்தாவித சங்கர்த்தோ வாகர்த்த பிரதிவத்தஜே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அன்பார்ந்த பக்தகோடிகளே, மெய்யன்பர்களே, கண்கண்ட தெய்வம் கலியுக சக்தி, வேண்டுவோர்க்கு வேண்டுவரம் அருள்பாவித்து கொண்டிருக்கக்கூடிய நமது கற்பக விநாயகர் ஆலயத்தில் 25ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த 25 ஆண்டுகளாக நமது மதுரவாயல் கிருஷ்ணா நகர் நகரையே அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய நமது கற்பக விநாயகர் ஆலயம் சிட்டி, ஸ்திதி, சம்காரம், சிரோபாவம், அனுக்கிரகம், படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் போன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது கற்பக விநாயக பெருமான் எண்ணற்ற பக்தர்கள் குறைகளை நீக்கி நமது எண்ணி வந்த காரியத்தை உடனடியாக நடத்தி பக்தர்கள் குறையை தீர்த்து வைக்கிறார். ஒரு 21 ஆண்டுகளாக மாதா மாதம் இந்த 1008 மோதக சகஸ்ரநாமர்த்தனை சங்கடகர சதுர்த்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி புக் பண்ணாதான் அந்த சங்கடகத்தையை புக் பண்ணிக்க முடியும். அவ்வளோ தூரத்துக்கு எல்லாரும் இருக்கா. அதனால் இந்த ஏகப்பட்ட விநாயகர் சதுர்த்தியை மிகவும் சிறப்பான முறையில் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். விநாயகர் எல்லா வளங்களையும் எல்லா நலங்களையும் வழங்கி கொண்டிருக்கிறார்.
விநாயகருக்கும் தமிழகத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்புண்டு. நம் தமிழ்நாட்டிற்கு பல வகைகளில் நன்மைகள் செய்துள்ளார் விநாயகர் என்பதை புராண கதைகளில் நாம் கேட்டதுண்டு. அகத்திய முனிவர் தன் கமண்டலத்தில் அடைத்து வைத்திருந்த காவிரி நதியை காகம் உருக்கொண்டு கமண்டலத்தை தட்டிவிட்டு காவிரி தாய் நம் தமிழகம் வந்தடைய காரணமான பூரண பொருளன் இந்த விநாயகன்.
கற்பக விநாயகர் டெம்பிள் இந்த கிருஷ்ணா நகர் ஏரியாவுக்கே ஒரு வரப்பிரசாதம். இங்கே வந்து சாமி கும்பிடுறவங்களுக்கு என்ன மனசில் நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். எனக்கு நிறைய அனுபவம் உண்டு. இங்கே வந்து சங்கடத்தோடு வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணால் அந்த காரியம் உடனடியாக நடந்திருக்கு. அதனால் நம்பிக்கையோடு இந்த கற்பக விநாயகரை வந்து வணங்கினோம்னா நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும்.
மேலும் பாலகனாக உருவெடுத்து ஸ்ரீ ராமபிரானின் பரம்பரை சொத்தான ஸ்ரீ ரங்கநாதரை தமிழகத்தில் பள்ளி கொள்ள வைத்தவரும் இந்த கணபதிதான். இன்று உலகம் போற்றும் வைணவ திருத்தலமாக விளங்கும் ஸ்ரீரங்கம் மட்டுமின்றி விபீஷணனுக்கு மலை மீது அருள் பாலித்தார். அந்த மலையே இன்று அனைத்து மதத்தினரும் செல்லும் திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவில். இப்படி இரண்டு புண்ணிய ஸ்தலங்களை தமிழகத்திற்கு தந்தவர் பிள்ளையார் பெருமான்.
மூஷிக வாகன மோதக அஸ்தா சாமரக்கர்ணா விளம்பித சூத்ரா மகேஸ்வர ரூபா விக்ன விநாயகா பாத நமஸ்தே. என் பேர் மதுரபாஷினி. நாங்கள் இந்த ஏரியாவில் தான் இருக்கோம். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் போகும்போது பிள்ளையார்கிட்ட வந்து டெய்லியும் சுற்றிட்டு தான் அப்புறம் தான் ஸ்கூல் போவோம். டெய்லியுமே இது உண்டு. சரௌண்டிங்கில் உள்ள எல்லா பசங்களுமே கோவிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூல் போவாங்க. அந்த 8 to 9 வரைக்கும் கோவில் ரொம்பவே ரஷ்ஷாகவே தான் இருக்கும். ஏன்னா பசங்க நிறைய பேர் எல்லோரும் வந்துட்டு போவாங்க. இந்த கோவில் பிள்ளையார் ரொம்ப சாநித்தியமான பிள்ளையார். அந்த மாதிரி நினைத்ததை கொடுக்கும் மரம் கற்பக விருட்சம் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பிள்ளையார்கிட்ட நம்ம என்ன நினைக்கிறோமோ, கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை, என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதான் கற்பக விநாயகரோட அருள்.
அரச மரம், ஆற்றங்கரை, குளக்கரை, ஆலயங்கள் மட்டுமின்றி முச்சந்தி, தெருக்கோடி, முட்டு சந்து, பொது இடங்கள், மிகப்பெரிய வணிக வளாகங்கள், பெரிய சிறிய குடியிருப்புகள் வரை இன்று தமிழகமெங்கும் நீக்கமர நிறைந்து விட்டார் பிள்ளையார். பாரத தேசத்தில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் பிள்ளையார் கோவில்கள் பெருகி இருக்கின்றன. தமிழகமே பிள்ளையார் தேசம் என்று சொல்லும் அளவிற்கு தமிழர்களின் உணர்வுகளோடு கலந்து விட்டார் பிள்ளையார். சங்க இலக்கியங்களில் பிள்ளையார் போற்றி பாடப்பட்டிருக்கிறார்.
வணக்கம் எல்லாருக்கும், ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. ஜாதி மதம் அதெல்லாம் வேறு, ஆனால் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நீங்கள் எந்த படம் பாருங்கள், எந்த ஆர்டிஸ்ட் பாருங்கள், எந்த இது இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜை பண்ணி தான் நாங்கள் அடுத்த எதான கை வைப்போம். ஸோ அந்த மாதிரி பிள்ளையாருங்கிறது வந்து நமக்கு வந்து பிள்ளையார் பட்டி போயிட்டு வந்தாலே ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் இருக்கும். எனக்கே அந்த அந்த சேஞ்ச் நடந்திருக்கு என் லைஃப்பில். நிறைய வாட்டி நான் போயிருக்கேன் பிள்ளையார்பட்டிக்கு. ஏன் பிள்ளையார்பட்டி? இங்கே பக்கத்தில் சித்தூர் பக்கத்தில் காணிப்பாக்கம் இருக்குது, அது விநாயகர் தான். அங்கே போனால் கூட நமக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ இது வந்து பிள்ளையாரை பற்றி இப்போது சினிமா இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது சவுத் இருக்கட்டும், நார்த் இருக்கட்டும், எங்கேன்னு இருக்கட்டும், ஃபஸ்ட்டு பிள்ளையார் ஃபோட்டோ வந்து அதுக்கப்புறம் தான் அந்த படம் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து எல்லாரோட வந்து ஒரு கல்ச்சர்லேயே தானாக வந்தது, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாலே வந்தது. எல்லா ஸ்டேட்டஸ்லேயும், ஐ மீன் அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கட்டும், இல்லை அவர் யாரானா இருக்கட்டும், அவர் எல்லாருக்கும் வந்து பிள்ளையார் பார்த்த உடனே தெரியாமல் ஒரு வணக்கம் போடும், வணக்கம் பிள்ளையார் கோயிலை பார்த்த உடனே அப்படி வணக்கம் போடும். So because of the Pillaiyar power, அது வந்து அது யாருக்கும் இல்லாத ஒரு பவர். நம்ம இந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு சுவாமி யாருன்னா அது பிள்ளையார் தான். அதுக்காக பிள்ளையார் பற்றி சொன்னால் எல்லாருக்கும் வந்து அதை பற்றி ரொம்ப நல்ல பெருசாக பேசுவாங்க. இன்றைக்கி நிறைய பேர் பிள்ளையார் ஃபோட்டோ வச்சு, நிறைய பேர் பிள்ளையார் பேர் வச்சு நிறைய படம் பண்ணிருக்காங்க. நல்ல எல்லாமே நடந்திருக்கு.
சென்னையில் முதன் முறையாக விநாயகர் சிலை ஊர்வலம் ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்கப்பட உள்ளது. பாதுகாப்பை பலப்படுத்தவும் கண்காணிப்பை தீவிரப்படுத்தவும் போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தின்னொடனே ஞாபகம் வர்றது வந்து எங்கள் ஊரில் என்னென்னா, நாங்கள் வந்து அதை முந்தின நாள் சாமி கும்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை போய் கரைக்கிறது வந்து பக்கத்தில் இருக்க ஊர்ணி, கம்மா இதெல்லாம் எங்கள் ஊரில் நிறையா இருக்கும். நாங்கள் சிவகங்கையில் அது அந்த ஊர்ணிக்குள்ளே வந்து அந்த ஒவ்வொரு சிலையும் கரைக்கிறதுக்கு வந்து அந்த ஏரியா பசங்கள்லாம் அப்படியே செட்டாக சேர்ந்து அதை கரைக்கிறது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியா ஒரு ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வந்து எப்போவுமே பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு ஏற்ற காடு. எதனாலன்னா வந்து படிப்பு சம்மந்தமாக அவர் தான் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. ஏன்னா அவரை வேண்டுனா பாஸ் பண்ணிடுவார் அப்படிலாம் நமக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்துருப்பாங்க. நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 தேங்காய் பேலன்ஸ் வச்சுருக்கேன் எங்கள் வரசித்தி விநாயகருக்கு. அதை கூடிய விரைவில் உடைக்கணும். ஸோ அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
இதை முன்னிட்டு சென்னையில் 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள் தனிநபர்கள் சார்பில் 5000த்திற்கும் மேற்பட்ட இடங்களில் பிரம்மாண்ட சிலைகளை நிறுவி வழிபாடு நடத்தி பின்னர் ஊர்வலமாக எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் கரைக்கப்படுகின்றன.
விநாயகர் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த இன்று போய் நாளை வாங்கிற சில சனி பகவான் தான் வந்து அந்த மாதிரி சில ஸ்டோரிஸ்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்த்துறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா விநாயகர் கும்பிட்டா அவர் காப்பாற்றுவார் மாதிரி நிறையா சொல்லுவாங்க. விநாயகன் வினை தீர்ப்பவன் இந்த மாதிரி நிறையா ஸ்லோகம்லாம் சொல்லி சொல்லி சின்ன வயசுலேருந்து கேட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப இஷ்டமானவரும் விநாயகர் தான். அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
தியானிப்போரின் வழிபடுவோரின் ஆன்ம நலன்களையும் உலக நலன்களையும் ஒருங்கே இணைக்க செய்பவராக விநாயகர் விளங்குகிறார். எளிய மக்களின், பழங்குடி மக்களின், விளிம்பு நிலை மாந்தரின் இயற்கை தெய்வமாகவும் அவரே அருள்பாலிக்கிறார். இத்தத்துவத்தை பாரதியும் எடுத்துரைக்கிறார். பிள்ளையார் என்றால் குறும்புக்கு பஞ்சமா என்ன? அவரது திருவுருவத்தை கண்டவுடன் எப்பேற்பட்ட சிடுமூஞ்சிகளுக்கும் முசுடுகளுக்கும் கூட சட்டென்று முகத்தில் ஒரு புன்னகையும் மலர்ச்சியும் வந்து விடுவதை பார்க்கிறோம். பிரசன்ன வதனம் என்று சொன்னது பொருத்தமானதுதான்.
விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே ஃபஸ்ட் ஞாபகம் வர்றது அந்த ஊர்வலம் தான். ஏன்னா லைக் விநாயகரை வந்துட்டு ஊர் ஊராக கூப்பிட்டு போயிட்டு கடலில் கரைப்பாங்க. நார்த்தெல்லாம் போனீங்கன்னா அதை பயங்கரமாக கொண்டாடுவாங்க. என்னென்னா லைக் எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே கொண்டாடுற ஒரு ஃபெஸ்டிவல் இருக்கும்போது விநாயகர் சதுர்த்தி மட்டும் தான் எல்லாரும் தெருக்களில் வந்து இறங்கி கொண்டாடுற ஒரு பெரிய ஃபெஸ்டிவலாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்னும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக அங்கே ஒரு விநாயகர் சிலை ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், விக்கிரகம் இருக்கும். ஸோ அதுவும் ஒரு பயங்கர ஸ்பெஷல். ஸோ எல்லார் வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டு அழைக்காமலே வர ஒரு கடவுள் அப்படின்னு தான் விநாயகர் பார்ப்பாங்க.
பிள்ளையார் என்ற பெயரே கள்ளமில்லாத குழந்தைத்தனமான வெள்ளை மனதைத்தான் குறிக்கிறது. அளவில் சிறிதாக இருந்தாலும் பெருமையிலும் ஞானத்திலும் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. எவ்வளவு பெரியவரானாலும் அவரிடம் அந்த குழந்தைத்தனம் அப்படியே இருக்கிறது. அதனால் தான் குழந்தைகள், பெரியவர் எல்லோருக்குமே பிள்ளையாரை பிடித்திருக்கிறது.
நான் டெய்லியும் விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன். விபூதி வச்சுட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன். இவரால் தான் என்னோடய மார்க்லாம் ஃபஸ்ட்டு வருது.
என் பேர் அனுஷாத்தினி. நான் டெய்லி இங்கே தான் எக்ஸாம் அப்போல்லாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் நாங்கள் போவோம். அதனால எக்ஸாமும் நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம்.
ஈசன் மகனான கணபதியை துதித்த பின்பே எந்த செயலையும் தொடங்குகிறோம். கேட்டவரும் தரும் பிள்ளை குணம் கொண்டு என்றும் எவர்க்கும் பிள்ளையாக திகழ்வதால் பிள்ளையார் ஆகினார் அந்த கணேசன்.
விநாயகரை டெக்கரேட் பண்ணி நம்ம வீட்டில் எல்லாருமே விநாயகரோட பிளெஸ்ஸிங் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த விஷயம்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுதான் ஸ்கூலில் வந்து மொதல் நாளே செலிப்ரேட் பண்ணிவிடுவோம்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் டே ஹாலிடே இருக்கும்.
ம்
ஸோ ஒன் டே அட்வான்ஸாகவே செலிப்ரேட் பண்ணி பொரி, ஸோ அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிட்றதெல்லாம் மோஸ்ட் மெமரபுள் டேஸ் தான்.
ம்.
விநாயகர் சதுர்த்தியை நாட்டிலும் வீட்டிலும் கொண்டாடும் நன்மக்கள் இதனை உணர வேண்டும். ரசாயன வண்ணங்கள் பூசப்பட்ட கண்ணை உறுத்தும் விநாயக வடிவங்களுக்கு மாற்றாக இயற்கை வண்ணங்களால் கலாபூர்வமாக அழகுணர்வுடன் விநாயக வடிவங்களை செய்து வணங்க வேண்டும்.
விநாயகர் பெருமான் கிட்ட மனசில் நினச்சிக்கிட்டு எந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுன்னு கேட்டு இங்கே வந்து மனசு உருகி வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதை நடத்தி கொடுத்துருவார். எனக்கு வந்து 10 வருஷமாக கல்யாணம் நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து நான் வேண்டிக்கிட்டேன். அந்த கல்யாணத்தை நடத்தி கொடுத்தவர் இந்த விநாயகர் பெருமான். எந்த காரியமானாலும் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அது போனால் கண்டிப்பாக அது ஜெயந்தான்.
சமுதாயத்தின் அனைத்து தரப்பு மக்களும் இணைந்து அரவணைத்து அன்போடு கொண்டாடும் விழாவே விநாயகனுக்கான உண்மையான வழிபாடாகும். வணங்குவோரின் இடர்களையும் விக்னேஸ்வரர் அண்ட சராசர வடிவமாக விளங்கும் ஆனைமுகன் ஒவ்வொரு தெருமுனையிலும் மரத்தடியிலும் குளக்கரையிலும் அமர்ந்து அருள்பாலித்து வீட்டையும் நாட்டையும் காக்கும் விநாயகர் அனைத்து நலனும் அருள இந்த நன்னாளில் பிரார்த்திப்போம்.